இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பரா இருக்கு.
மகிழ்ச்சியான படம்,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
yuvan Shankar Raja மியூசிக்
அருமையா இருக்கு. Ram தனக்குள்ள இருக்க பாலு மகேந்திரா வெளில எடுத்துட்டு வந்திருக்காங்க. நல்லா
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா, ரொம்ப நல்லா. ரொம்ப மியூசிக் பிஜிஎம் நல்லா இருந்ததுண்ணா. yuvan பிஜிஎம்
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு, செம்ம. புது உலகத்துல இந்த மாதிரி ஒரு ஃபீல்.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு,
செம்மையா இருந்துங்க. இயற்கை பேரன்பானது உண்மையிலே செம்மையா இருந்ததுங்க. இது வரையும் எடுத்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இது. தங் இது கற்றது தமிழுக்கு அப்புறம்
படம் பயங்கரமாக இருந்துச்சு சார், சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப அருமை, நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. பாப்பா, Mammootty எல்லாருமே சின்ன சின்ன கேரக்டர் வர எல்லாமே ரொம்ப அருமையாக அற்புதமாக இருக்குது. சென்டிமெண்ட்டு ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு இதாக அணுகியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகும்.
Super and super brilliant. She deserves a national award for this movie. Ram sir direction, Ram sir genius. In the sensitive topic, na, he took it in a brilliant way. I was crying most of the movie. It was so brilliant, very heart touching. Mammootty sir is mega star for not small reason. He's he's absolutely brilliant in the film.
நல்லா பண்ணியிருக்காருங்க படம். பாப்பா நல்லா நடிச்சிருக்காங்க, Mammootty யும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அனைவரும் பார்க்க வேண்டிய படம். ஒரு நல்ல தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல படங்க, பார்க்கலாம்.
சூப்பர் படம் ப்ரோ, பார்க்க வேண்டிய படம் ப்ரோ. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு நேஷனல் அவார்டு வாங்க வேண்டிய படம். சூப்பராக இருக்குது படம், பா கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாரும். சூப்பராக இருக்குது, ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்குது. அந்த அந்த பொண்ணோட கேரக்டர் சூப்பர் கேரக்டர், செம்ம ஆக்டிங், அதெல்லாம் வேறு லெவல் படம். கண்டிப்பாக மியூசிக்லாம் இந்த படத்துக்கு ஏற்ற மியூசிக் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க.
yuvan வேறு லெவல் ப்ரோ. yuvan, Mammootty, Anjali, அந்த பொண்ணு சூப்பராக நடிச்சு, செம்ம கேரக்டர், சூப்பராக இருக்கு படம். அந்த அந்த பாத்ரூமு போய் அந்த அவங்க அப்பா அந்த பொண்ணை இது பண்ணும்போது அந்த கஷ்டமாயிடுச்சு அதை பார்க்கும்போது.
நல்ல படம், நல்ல படம். தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு படம் நமக்கு தேவையான படம் தான். நல்ல கண்டென்ட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. Mammootty சாரோட ஆக்டிங் செம்மையாக இருக்குது. எப்போதுமே Ram சார் மாதிரி இந்த படம் தான் பண்ண முடியும். Ram சார் தவிர வேறு யாரும் பண்ண முடியாது இந்த படம். ரொம்ப யதார்த்தமாக இருக்குது, கமர்ஷியல் மாதிரி தான், ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டென்ட்லாம் இல்லை. தெரிஞ்சிக்க வேண்டிய படம். தமிழ் சினிமாவுக்கு தேவை, எங்கள் நமக்கும் தேவை. இந்த நம்ம இந்த மாதிரி ஒரு குழந்தைங்களை நம்ம வீட்டில் வச்சுட்டு இருந்தால் நம்ம எப்படி இந்த குழந்தைங்களை கையாளணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு படம் தான். தாராளமாக எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய படம். பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். பொம்பளை பிள்ளைங்க வச்சுட்டு இருக்குங்க தாராளமாக வந்து இந்த படம் ஒரு தடவை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். நல்லாவே இருக்குது. நிறைய இடத்துல அழுக வந்தது, சிரிக்கிறதுக்கு உண்டான இடமும் இருக்குது இந்த படத்தில். ரொம்ப அழுகையான படமாலாம் அப்படிலாம் இல்லை, சிரிக்கிறதுக்கு உண்டான நிறைய இடங்கள் இருக்குது. தாராளமாக பார்க்கலாம் அந்த படம். இந்த எப்போதுமே Ram சாருக்கும் அவருக்கும் ஒரு காம்போ இருக்கும் இல்லைங்களா, அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் அவ்வளோ அப்படியே அந்த எமோஷனில் கொண்டு வருது. பாட்டில் நிறைய கேட்டிருக்கோம் நம்ம. இந்த பாட்டு எல்லாமே லிரிக்ஸும் சரி, புது லிரிக்ஸ் ரைட்டரும் எழுதியிருக்காங்க, நல்லாயிருக்கு, பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். குடும்பங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் தான்.
எப்பவுமே Ram சாரோட படம்னாலே ஒரு யதார்த்தமாக கலந்த ஒரு எமோஷனல் இதுவாக இருக்கும். அவரோட பழைய படங்க பார்த்தீங்கனாலும் சரி, இந்த படமும் சரி. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. இந்த ஊனமுற்ற குழந்தைங்களை பற்றி எப்படி அவங்கள வளர்க்கலாம், எந்த அளவுக்கு வந்து அவங்கள ட்ரைன் பண்ணி இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப யதார்த்தமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு நேஷ்னல் அவார்டை தட்டி தூக்கும். இந்த குழந்தையோட ஆக்டிங்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. Mammootty சார் வந்து ரொம்ப நாள் ஆச்சு தமிழில் படம் நடிச்சு. இந்த படம் அவருக்கு வந்து பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும். ஸோ எல்லோரும் நீங்கள் வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம், நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம்.